நம்ம செஞ்சது நம்மளுக்கே பிடிச்சிருக்கு.
உங்கள் வீட்டில் யாருக்காவது முடியலன்னா நீங்களும் ஹெல்ப் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Rithika, Shobika.
நாங்க தான் உங்க Durga Gandhi Rithika Shobika.
இன்னைக்கு என்ன டேன்னு பார்த்தீங்கன்னா Sunday. அதனால Sunday vlog.
என்னடா இது இன்ற நாங்க கொடுக்குறோம்னு பாக்குறீங்களா? எங்க அம்மா கண்ணம் பண்ணு மாதிரி வீங்கினதுனால தான் இன்னைக்கு சமையல் நாங்க தான் செய்ய போறோம்.
எங்கள் சமையல் நல்லா இருக்கு இல்லை அம்மா சமையல் நல்லா இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
இதுக்குள்ள போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் என்ன சாப்பிட்டோம்னா,
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலையில் என்ன டிஃபன் பார்த்தீங்கன்னா நேத்திக்க வச்ச சாப்பாடும் இன்னைக்கு தயிர் போட்டு கஞ்சி வச்சுருக்கோம்.
எங்க அப்பா நல்லா பிசைஞ்சு எங்களுக்கு சமைச்சு கொடுத்தாரு.
தரு
இப்போ நம்ம அதை தான் சாப்பிட்டு இருக்கோம்.
அப்புறம் போகிறோம் டிஃபனா
எப்பயுமே சண்டேனா ஃபர்ஸ்ட் ஏதாவது தயிர் இல்லை, எப்பயுமே கஞ்சி தான் குடிக்கணும்.
தயிர் சாப்பாடு,
அப்பந்தான் நல்லா வெஜ் எல்லாம் சாப்பிடணும். இல்லைன்னா உடம்பு கெட்டு போயிடும்.
நான்வெஜ்
நான்வெஜ் இல்லை.
நான்வெஜ் சாப்பிடணும், இல்லைன்னா உடம்பு கெட்டு போயிடும்.
நான்வெஜ் சாப்பிடணும், நம்ம கெட்டு போயிடும். ஃபஸ்ட்டு குளிச்சே சாப்பிட்டா காரமாக சாப்பிடணும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னமோ இன்றைக்கி வந்து பார்ப்போங்க. அம்மா நீங்கள் வந்து ரெஸ்ட் எடுங்க. இந்த வாரம் Sunday சமையல் நாங்கள் பார்த்துக்குறோம். ஏன்னா நான் சமைக்க ரெடியாகவே இல்லை. நான் சமைக்கலை, என்னை விட்டுருங்கப்பா, இன்றைக்கி சமைக்கலை, நான்வெஜ் வேணாம் அப்படின்னு சொன்னேன். இவங்க தான் இருந்துட்டு இல்லை நாங்கள் சமைச்சிக்கிறோம் அப்படிங்கிறாங்க. இவங்க சமைப்பாங்க. எங்கள் வீட்டுக்காரர் காய்கறிங்கிற பாரு, ஏதாவது வாங்கிட்டு வந்து கட் பண்ணி கொடுப்பாரு. சமைப்பாங்க, சாப்பிடுவாங்க. எனக்கு கடைசி வரைக்கும் தான் இதே குண்டா இதே கஞ்சி தான். இப்படி தான் எடுத்து வைக்கிறேன். இதில் 4 வாய் சாப்பிட்றேன், அப்புறம் கொண்டு வச்சிடுறேன். இப்பயும் மருந்து போட்டிருக்கேன், அதனால தான் இந்த அளவுக்கு ஸ்பீச் வருது. இல்லைன்னா வச்சுக்கோங்க. சரி ஓகே, இன்றைக்கி உங்களோட வீடியோவை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள்.
நான் வதக்குறேன்.
ரெண்டு பேர் வதக்குறோன்ட்டு என்னம்மா
அல்ல
நான் தான் உள்ள போடுவேன். நீ ஒன்று பண்ணணும், நான் ஒன்று பண்ணணும், அவ்வளோதான்.
இப்படிதான் பண்ணுவேன்.
குண்டா வையே.
எந்த குண்டா
எந்த குண்டா?
அதை வைமா.
எப்படி எப்படி வச்சிருக்கோம்?
இது அப்படியே ஆகுறதா? ஐயோ.
அதில் என்னெல்லாம் கட் பண்ணியிருக்குன்னு காமி.
வெங்காயம் இருக்கு, தக்காளி இருக்கு, கருவேப்பிலை இருக்கு, கொத்தமல்லி இருக்கா, இஞ்சி இல்லை, இஞ்சி இருக்கு, பூண்டு இருக்கு.
இப்போ வெங்காயம் இருக்கு, தக்காளி இருக்கு, கருவேப்பிலை இருக்கு, இஞ்சி இருக்கு, பூண்டு இருக்கு.
எண்ணெய் எடுத்து ஊற்று.
எண்ணெய் எண்ணெய் எண்ணெய்.
பாட்டில் டைட்டாக கையில் பிடி.
அப்ப நானு கிண்டுறதுக்கு இதுவா?
அங்கே இருக்க பாரு கரண்டி, அங்கே இருக்கு. அது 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 அந்த பக்கம் அங்கே இருக்கு பாரு ரித்திகா.
மூடு.
அதுதான்
ம்
இதுவா?
பாப்பா கண்ணாடி பாட்டில் பொறுமையாவே.
ஏன் இதுல இருக்கு? அம்மா
அங்கே பாரு.
கூட நான் தான் பண்ணுவேன். நீ இத்தனை வாட்டி பண்ணல, நான் நிறையா பண்ணேன்.
நான் என்ன பேசுறேன்?
நீ எடுத்து வச்ச என்னை ஊத்துனல்ல, இது நான் தான் பண்ணேன்.
நீ மட்டன் எடு சோபி.
நாங்க இதெல்லாம் வதக்கிட்டு உங்களுக்கு
நான் வதக்கிட்டு இது கழுவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். என்ன மம்மி பண்ணுறீங்க?
என்ன மாமி பண்றீங்கன்னு கேளு.
என்ன மம்மி பண்ணுறீங்க?
நான் சத்தமா கேளு சொல்லி.
ஆக்சுவலி எனக்கு கழுவு தெரியாது, அதனால மம்மி கழுவிட்டு இருக்கிறாங்க.
கழுவு தெரியாது, இந்த கறியில கையே வைக்க மாட்டாங்க.
நான் சமைச்சா கை வச்சு.
நீ என்ன ரித்திகா பண்ற?
நான் வதக்கிட்டு இருக்கேன். எனக்கு எப்படி வதக்குறதுன்னே தெரியல. நான் பாட்டுக்கு எதை எதையோ நான் பாட்டுக்கு இப்படி இப்படின்னு பண்ணிட்டு இருக்கேன்.
கரெக்டாக தான் பண்றேன். சூப்பர். எப்படி எப்படின்னு பாப்பா பேசுறது எடுமா, பேசு
கரெக்ட். இப்படி
ம் இங்க பாரு.
சாமி. பாப்பா பேச.
இப்படி இப்படின்னு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கேன். எப்படியோ கடைசியில் எப்படியோ என்னென்னமோ வதங்கி போயிடுச்சு. ஐயோ கையெல்லாம் தெரியுது. உள்ள காமிச்சு பார்த்தீங்களா எப்படி இருந்தது, எப்படி மாத்திட்டேனே. ஜி பூ பா அஸ்கலக்கறி உஸ்கலக்கறி அவ்வளோதான், கிண்டி முடிச்சிட்டேன்.
ம்.
ஆயா நீங்க உங்களை போய் உட்காதான்னு சொன்னாங்க.
ம்
நாங்களே பார்த்துக்கிறோம், நீங்க விடுங்க, நாங்களே பார்த்துக்கிறோம்.
இரு கை துணி விட்டுட்டு போகிறோம். சுடு.
இல்லை வேணாம், பரவாயில்ல பரவாயில்ல.
முதல்ல உப்பு காரம்லாம் எவ்வளோ போடுன்னு தெரியுமா?
ஆ தெரியுமே.
போதும் வதங்கினது.
சரி அப்புறம் நான் உப்பு போடுறேன்.
பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கியாச்சு. இப்போ உப்பு போடக்கூடாது.
உப்பு
ஐயோ
சரி
நான் சொல்கிற மாதிரி செஞ்சால் போதும்.
சரி,
பாப்பா அவங்களுக்கு குழம்புலாம் வைக்க தெரியாது. நான் வந்து எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு என்னெல்லாம் போடணும்னு சொல்லுவோம், அவங்க போடுவாங்க. அவங்க ஆசைப்படுறாங்க நாங்கள் உங்களுக்கு சமைச்சு தரோன்ட்டு.
நீங்க போய் அங்கே உட்காந்து சொல்லுங்க.
அதை நம்ம இந்த மாதிரி நிறைவேற்றிக்கணும். இது ஆறட்டும், ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிடலாம்.
ஆமா.
அப்படியே வச்சாச்சு, அப்படியே வச்சாச்சு.
ஆறட்டும்.
என்ன தியா பண்ற?
பார்த்தீங்கன்னா அரிசி வந்து ரெண்டு விதமாக ஊற வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டம்ளரு.
ஐயோ கம்மிங்க
இது வந்து எனக்கு கஞ்சிக்கு, இது வந்து பாப்பாங்களுக்கு இருக்கும். நம்ம சோறு வச்சிடலாம். அது ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி.
ஜாலி. நம்ம ஃபஸ்ட் தூக்கி போட்டு.
அம்மா
ஆ நாங்கள் தானே செய்யணும், நாங்கள் தானே செய்யணும்.
நாங்க தானே செய்யணும்.
நீங்கள் தான் செய்யணும். நீங்கள் எப்போ செய்யறது, நீங்கள் எப்போ சாப்பிடுவீங்க?
ஆ நீங்கள் விடுங்க. அப்ப நாங்கள் தானே செய்யணும், அப்போ நீங்கள் விடுங்க.
விட்டு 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 அரிசி வைக்கிறேன். அம்மா பேசவே கொண்டா.
தண்ணி ஊற்றுனோன்னா எப்படி இருக்குன்னு வந்து அம்மா எப்படி கலக்குறாங்கன்னா, நான் தான் இந்த தண்ணி நடிக்கும்.
கீழே எல்லோ கலர் பண்ணிட்டேன், எல்லோ கலர் பண்ணிட்டேன்.
பரவாயில்ல, அது எல்லோ கலர் அந்த
இப்போ எல்லோ கலர், நீங்கள் எல்லோ கலர் க்ரீன் கலர் நிறைய இதெல்லாம் இருக்குது.
அக்கா எடுக்கிறத வச்சாச்சு.
இதா
ஷோபி என்ன பண்ற?
குக்கர் எடுக்கிறேன்.
குக்கர் குர்குரேவா? இப்ப என்ன போறோம்?
மிக்சி எடுத்துப்போ.
ஒண்ணுமே இல்லை. ரெண்டு குக். இது அம்மாக்கு, இது எங்களுக்கு. ரெடி ஆயிட்டு. நீ என்ன பண்ற? உள்ள மிக்சி நல்லா ஷார்ப்பா இருக்கு. போடுறாங்க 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 போடுறாங்க.
அம்மா நாங்கள் தான் மம்மி பண்ணணும்.
பண்ணுறீங்களா? சரி வாங்க பண்ணுங்க.
பாருங்க பாருங்க பாருங்க.
இதில் பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துருக்கோம்.
ஒன்று அக்கா செய்யணும், ஒன்று நான் செய்வேன்.
இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாம்.
ஐயோ, இன்னும் இவ்வளோ போடுறீங்க.
மூடி வை.
ரெண்டு ஸ்பூன் ரெண்டு நீங்கள்.
அது பெரிய டேபிள் ஸ்பூன் 2 ஸ்பூன். மஞ்சத்தூள் எடு. மஞ்சத்தூள் உட்காந்து கொட்டி விட்றாத.
ம்
நான் இப்போ அம்மா சரி.
மஞ்சத்தூள் அப்புறம் சேர்த்துக்கலாம், இப்போ வேணாம். அந்த மிளகாத்தூள் எடு. ஆயா அரைச்ச மிளகாத்தூள்.
இதா இதா.
ம், அது மிளகாத்தூள் இல்லை. பாப்பா வச்சு கரெக்டாக எடுக்குது. தர கொட்டிடாத, காரமாக இருக்குது, கொஞ்சமாக போடு.
நான் கொஞ்சமா. ஏய் மூடியில் போடு, மூடியில் போடு.
இந்த மூடிட்டு வாங்க, நீ அப்படியே போடு, நான் பார்க்குறேன். ஏய் அடுப்பு சிம்மில் வை, பொங்குது.
ஐயோ பொங்குது பொங்குது.
அம்மா கொஞ்சம் நீங்கள் பண்ணீங்க.
ம்,
நெக்ஸ்ட்
இப்போ நான் மட்டன் மசாலா எடுத்து எங்கே இருக்கு?
நான் எடுக்கிறேன்.
ம் ம்,
நான் போடுறேன். போடு, நான் போடுறேன் எல்லாத்தையும்.
போட்டுரு போட்டுரு, பாதி மட்டும் போடு.
நீ
இன்னும் போடு. ம், போதும்.
ஜாலி ஜாலி ஜாலியாக இருக்கு.
ம்,
பிடிச்சி உள்ள போடுறது ரொம்ப ஜாலியாக இருக்கு.
சரி விடு விடு. மிக்சி ஜார் எடு.
நெக்ஸ்ட்டு மிக்சி ஜார் இங்கே க்ளோஸ்
இங்கே இருக்கு.
மிக்சி எடுத்து. ம்,
பண்ணிடலாமா? பச்சை உள்ள எப்படி இருக்குன்னு அம்மா காமிச்சிட்டோம்.
காமிச்சாச்சு, நீ போது கம்ன்று.
விடு ரித்திகா.
தண்ணி ஊற்றணும் ரித்திகா.
நான்
ரித்திகா போய் ரித்திகா, நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு. எப்படி ரித்திகா? எப்படி இப்படி
இதை எடுத்து எவ்வளோ செட்டுமா?
அதுக்குள்ளே வைக்காத, அங்கேயே இருக்கட்டும்.
அப்புறம் இது எங்க ஓரமாக இருக்குது.
அது ஒன்று என்ன பண்ணுச்சு?
விழுந்துருச்சுன்னா, இப்படி விழுந்துருச்சுன்னா ஓகே.
உழுகாது விடு, விழுகாது.
இப்படி கொஞ்ச நேரம் நான் பிடிச்சல, இதை கொஞ்ச நேரம் இப்படி.
அரைங்க.
பொடி நான் அரைக்கிறேன்.
மேலே போடு. குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணுங்க.
இது ஈரமா இருக்கு.
அடுப்பு பற்ற வைனா என்ன, இப்படி தான் பற்ற வைக்கணும்.
இப்போ என்ன பண்ணணும்? என்ன ஊற்றணும்?
நீ என்ன பண்ணுற?
நான்
இந்த கரண்டி வேணாம், அதுக்கு வேறு கரண்டி.
எந்த கண்டு பண்ணணும் தெரியலையே. அப்பா கொடுங்க.
என்னன்னு கொஞ்சம் ஊற்று பத்தாது.
இப்போ நான் இதை க்ளீன் பண்ணுறேன்.
நான் அப்பயே நிறைய ஊற்றிட்டேனே. அப்பயே நிறைய ஊற்றிட்டேனே.
எப்போ இன்னும் கொஞ்சம் வேணும், ஊற்று ஊற்று.
இப்போ ஊற்றும் போது இன்னும்மா
வெங்காயம் தக்காளி வதங்கணும்ல.
என்னம்மா இது இவ்வளோ இருக்கு?
போதும் போதும். கடுகு எடுத்து போடு.
கடுகு அது அங்கதான் இங்கேயா?
கடுகு போடு, கடுகு போடு, கடுகு போடு. ஏன் அங்கே இருக்கும் கடுகு? இங்கே இருக்கா?
கொஞ்சமாக போடு.
கொஞ்சம் லைட்டாக லைட்டாக ஒரு 30 கடுகு போடு. போதுமா? 100 கடுகு இது. 100 கடுகு.
வெடிக்காது போடு, உடனே ஓடுற பின்னாடி. பக்கத்தில் போய் பார்க்காத ரித்திகா, வெயிட் பண்ணு. இந்தா இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு மசாலா ஊற்ற போகிறோம். இது வேறு ஸ்டைல்.
ஷபி, நான் தான் ஒரு பொண்ணு.
இரு இரு, இப்போ போடக்கூடாது, கடுகு வெடிக்கணும்.
போடக்கூடாதா?
வெடிக்கணுமா? ஐயோ, டுப் டுப் டுப்புன்னு வெடிக்கும்.
இன்னும் என்ன அடிக்கல?
இன்னும் எண்ணெய் காயில.
அம்மா டுப் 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 டுப்.
இங்கே எனக்கு சோறு வேகுது. நான் இதை என்ன பண்ணிடுவேன்னா, இதை அப்படியே கஞ்சி அப்படியே விட்டுருவேன் உப்பு போட்டு.
அம்மா இங்க பாருங்களேன் எப்படி வெடிக்கும்னா டுப் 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 டுப்.
கொஞ்சம் நவுந்தா ஸ்டில்லு பாப்பா வீடியோ எடுக்கிறப்ப.
பார்த்து வெடிச்சிட்டேன்.
இன்னும் வெடிக்கல, வெடிச்சா சத்தம் கேட்கும்.
அம்மா Good morning students. Good morning students. Good morning ma'am. எப்படி புச்சக் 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 அந்த சவுண்ட் விடு. புச்சக் விடு விடு. புச்சக் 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 புச்சக்.
கீழே தள்ளி விட்டுரு.
சரி சரி.
இப்போ என்ன ஃபஸ்ட்டு போடணும்?
ஃபஸ்ட்டு வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறம் மிளகா.
வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறமேட்டுக்கு இது போடணும்.
என்ன மிளகா?
பச்சை மிளகாய்.
பச்சையா இருக்கிறதுனால தான் பச்சை மிளகா. என்னது அப்ப ரெட்டா இருந்தா ஏன் வர மிளகான்னு கூப்பிடுறோம்? ரெட்டு மிளகான்னு கூப்பிடல.
சரி போடு, கடுகு வெடிச்சிருச்சு, வெங்காயம் போடு.
போடு போடு போடு, வெங்காயம் போடு. ஏய் வெங்காயம் போடு, வெங்காயம் மட்டும் போடு, வெடிச்சா போடு. இங்க போடு, இது புடி, நான் போடுறேன் ஒரே ஒரு வாட்டி. ப்ளீஸ், நான் ஒரே ஒரு வாட்டி.
இவ்வளோ தூரத்துல இருந்து போட்டால் எண்ணெய் தெறிக்கும்.
நான் ஒரே ஒரு அஞ்சு போடுறேன் குடி. என்ன பண்ண நெக்ஸ்ட்?
இரு இரு, எல்லாத்தையும் போட்டு.
தக்காளி. ஆ?
அக்கா கையில தெரிச்சிருச்சு பாரு. கிண்டு, நீ கிண்டு. பாப்பாட்ட கொடுத்துரு. நீ கொடுத்துட்டு கிண்டு.
ஓ, என்னம்மா இப்படி தெரியுது கையில?
ம்.
ஐ, கையில பாருங்க, தெரிச்சிருச்சு.
நான் பண்ணுறேன்.
குட்டுறது பாத்து.
உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம் இரு.
சரி, நல்ல ஐடியா.
நாங்கள் ஏன் இப்படி பேசிட்டு இருக்கோம்னு பார்க்குறீங்களா? கையில் எண்ணெய் படுறதுனால என்ன ஆச்சுக்கா, அதனால அம்மா பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நான் நிறைய பேர் இந்த மாதிரி தான் வீட்டால பார்த்துருக்கேன்.
இந்த அம்மாக்கெல்லாம்
எண்ணெய் பட்டாலும் அப்படியே பண்ணுவாங்க. எப்படிதான் தெரியல, அம்மாங்க கிரேட்டு தானே, செம்ம கிரேட்டுங்க நீங்களாம். ஐயோ ஐயோ, எப்படி மாமி
சரி, ஓகே.
நீங்களாம் கிரேட் எல்லாம் கமெண்ட்ல எஸ்ன்னு சொல்லுங்க.
கிரேட் இல்லை?
அம்மா அங்கே வலி தாங்கிக்குவாங்க. அப்பதான் நீங்கள் சாப்பிட முடியும்.
நான் ஒரே எடுத்து பண்றேன். அப்ப நானும் தாங்கிக்கிறேன்.
எப்படின்னே தெரியல, செம்ம கிரேட்.
இப்போ இதை
நீ ஊத்து ஃபர்ஸ்ட், நீ ஊத்து, இதை ஊத்து. கொல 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 டீ ஊத்துற மாதிரி இருக்கு.
ம்
டீ ஊத்துற மாதிரி இருக்கு.
தண்ணி ஊற்றி கொண்டு கொண்டு போடணுமா?
ம், கொதி அம்மா, இதுக்கப்புறம் தெரிக்கும் கூட அம்மா கிண்டி தரேன். அப்பா கூப்பிட்றாரு.
ஆ
நான் கிண்டுறேன், பரவாயில்ல. ஏன் நான் சும்மா இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இங்க பாருங்க, எங்க அம்மாலாம் எப்படி தான் கிண்டுறாங்கன்னே தெரியல. எனக்கு சுத்தமாக புரியல இது.
வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு உப்பு சேர்த்திட்டு மசாலா, அரைச்ச மசாலா ஊற்றியாச்சு. உள்ளே காமிச்சிடும் செல்லை உள்ளே போட்டாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மூடி வச்சிடலாம். நல்லா கொஞ்சம் பச்சை வாசனை போக வதங்கினதுக்கப்புறம் மட்டன் சேர்த்துட்டு குக்கர் விசில் வச்சிடலாம்.
மூடி வச்சிடலாம். மூடிட்டாங்க.
என்ன பண்ணீங்க ரெண்டு பேரும்? இதான் நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுறது.
அம்மா, ஒரு 2 நிமிஷம் டிவி பார்த்துட்டா இதெல்லாம் ரெடியான உடனே தானே வர முடியும்.
ம். ஆமாம் ஆமாம், இந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மட்டன் வந்து
ரெடி ஆயிடுச்சு.
சிக்கனு
மட்டனே போடல, மட்டன் ரெடி ஆயிடுச்சான். இந்தா.
நான் போடுற மாட்டேன்.
இல்லைம்மா, மட்டன் இது நீ போடுறப்ப குழம்பு தெரிச்சிரும். போடுறியா?
நான் போடுறேன்,
உள்ளே போட்டுனா முன்ன எண்ணெய் தெரிச்சதுல அதே மாதிரி இருக்கும்.
நான் போடுறேன் இந்த டைம்.
வேண்டாம் வேண்டாம், நவுந்துக்கோ நவுந்துக்கோ நவுந்துக்கோ. பார்த்தியா, எனக்கே அந்த பக்கம் தெரிச்சிருச்சு. ஏன்னா தண்ணி நிறையா சேர்த்தியாச்சு. இப்போ வந்து இதில் வந்து மட்டனை வந்து இன்னும் வேக வைக்கல.
இதை அந்த சைடில் வச்சு தொடச்சி விட்டுருவேன்.
இது ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வதக்கி விட்டுட்டு, ஏன்னா கொஞ்சம் மசாலாவில் தண்ணி நிறையா சேர்த்திட்டோம். கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு விசில் வச்சு ஒரு 5 விசில் வந்ததுக்கப்புறம் குழம்பு ரெடி. உப்பு காரெலாம் கரெக்டாக இருக்கா நீங்கள் தான் பார்க்கணும். அம்மா தொட்டு கூட பார்க்க முடியாது.
ஓகே.
என்னாச்சு? மேலே ஊற்றிக்காதம்மா.
சரிம்மா. சிக்கன் பத்தியா நீ ஒரு வாட்டி கிண்டுறியா?
ம்.
வா, அது பிடிச்சிக்கோ. இங்க இருக்கு அந்த கைப்பிடி, அது பிடிச்சிக்கோ.
தண்ணி நிறைய ஊற்றிட்டோம் I think so.
ஆமா, இப்போ நான் கிண்டுறேன்.
Wait பண்ண முடியல.
நான் டக்குன்னு வந்து கொடுத்தால எப்படி? பொடி பொடி.
லைட் பண்ண உப்பு காரம்.
கிண்ட வேணாமா, அது கொதிக்கட்டும், வெயிட் பண்ணுங்க ரெண்டு பேருமே.
சரி, இது பொடி. ஒரே நிமிஷம் ஆச்சு. ஒரே ஒரு நிமிஷம் இது பொடி. ஒரே நிமிஷம் இது பொடி. நான் ஒரே ரொட்டி உப்பு காரம் டேஸ்ட் பண்ணுறேன். நல்லா இருக்கு. நான் நீங்களே டேஸ்ட் பண்ணி பாருங்க. நல்லா இருக்கு. சாப்பிடும்போது மீன் குழம்பு மாதிரி இருக்கு. நல்லா கிண்டுனா மட்டன் ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்மளோட குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
உள்ள பாருங்க, நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கு.
கொதிக்க கொதிக்க இருக்கா.
சுட்டுறது வேணாம் வேணாம் வேணாம், சுட்டு. மட்டன் குழம்பு ரெடி.
எனக்கு டேஸ்ட் பண்ணணும் போல இருக்கு.
சாப்பிட்டே பார்த்துருங்க. அப்புறம்
உப்பு காரம் கரெக்டாக இருக்கா பார்த்தீங்களா?
அப்பா பார்த்தாரு.
ஓகே.
நாங்க தானே பார்க்கணும், எங்களோட சமையல் தானே இன்னைக்கு.
நீங்கள் பார்த்து. ம், ஆமாம் ஆமாம். நீங்கள் சமைச்சிங்களா?
எங்க மிஸ் சொல்லி கொடுத்த ஒரு பாட்டு பார்த்தா, சாச்சி கரேங்கே மேரே ஜெசே சாச்சி சாச்சி கரேங்கே மேரே ஜெசே சாச்சி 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 மூஞ்சி மாமா கே மூஞ்சி ஜெசே மாமா கே மூஞ்சி ஜெசே மூஞ்சினா மீச.
ஆ. ம்.
இன்னைக்கு Sunday சமையல் எங்களுது தான். எப்படி இருக்குன்னு டெஸ்ட் பண்ணுறோம். எப்படி நாங்கள் பார்த்தீங்கன்னா மட்டன் செஞ்சுருக்கோம், சாப்பாடு செஞ்சுருக்கோம், சாப்பிட போகிறோம்.
சுட்டுற போது கம்முன்று.
கரெக்டு தான்.
அப்புறமேட்டுக்கு நாங்கள் சாப்பிட்டு சொல்கிறோம் எப்படி இருக்குன்னு.
ம்.
எங்கள் ரெசிபி ட்ரை பண்ணி
எங்களோட நாங்கள் செஞ்ச மாதிரியே உங்களோட சில்ட்ரன்ஸையும் ஒரு வாட்டி செய்ய விடுங்க.
அப்போ தான் உங்களுக்கு நிறையா ஜாலியாக இருக்கும்.
அவங்களுக்கு தான் இல்லை, அப்போ தான் அவங்க பெருசானா ஈஸியாக செய்வாங்க. அதெல்லாம்
இல்லை, நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும், நல்லா இருக்கும்.
எக்ஸ்பீரியன்ஸ், அப்புறம் நல்லா பண்ணுவாங்க, அதெல்லாம் நல்லா கற்றுப்பாங்க.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படி இப்போ நம்ம சாப்பிட போகிறோம்.
இப்போ நான்
சாப்பிட்டு முடிச்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம்.
எப்படி இருக்குன்னு சொல்கிறோம்.
மாமி பார்த்தீங்கன்னா சாப்பாடு போட போகிறாங்க.
ஆ, நீங்களும் கொஞ்சம் எடுத்துக்கோங்க.
ம்.
ஏம்மா?
அம்மா குழம்பு உப்பு இருக்கானே பார்க்க மாட்டோம் வாயில.
ஏம்மா?
ம்ஹும். நான் இன்னும்
போதுமா?
ஆ, லைட்டாக தான் இத்தினூண்டு.
போதுமா?
ரித்திகா.
லிட்டில் பிட் ஒரு வாய்.
யாருக்கு?
உங்களுக்கு ஒரு வாய்.
உங்களுக்கு.
ம், ஒரு வாய் சாப்பிட்டோன்னா அவ்வளோதான். அப்புறம் வாய்.
முழுங்கிருங்க, கடிக்காதீங்க.
ம். கொண்டா ரித்திகா.
இது அக்காக்கு, இது எனக்கு.
ம்.
மாமா மாமா ரெடி ஆயிடுச்சா மாமா? நிறைய பேர் ஹிந்தி மக்கள், ஹிந்தி சில்ட்ரன்ஸ்லாம் அவங்க அம்மாவை மாமா ரெடி ஆகணும் அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
மாமா அதே மாதிரி நானும் கேட்குறேன், மாமா ready or no? I am so hungry.
ம்.
Wow, it's ready.
நான் சமைச்ச காய்.
நான் சமைச்சது நானே சாப்பிட்டுக்குவேன்.
ம். ஐயோ வேணாம் வேணாம், கம்முன்று. அம்மாலாம் வாயில் வைக்கவே முடியாது.
அம்மா சமைக்கிறதுக்கு வரலாம் நல்லா இருக்கு.
ம்.
அம்மா சமைக்கிற அளவுக்கு வரலனாலும் நல்லா இருக்கு.
ஆமாம், நல்லா இருக்கு.
உப்பு காரம்லாம்
நீங்களும் கொஞ்சம் சாப்பிடுங்க.
I think so.
வேண்டாம் சாமி, நீ சாப்பிடு.
உப்பு கொஞ்சம் அதிகமாக போட்டுருக்கணும்னு நினைக்கிறேன். கொஞ்சம்
ம்.
கொஞ்சம் உப்பு இருக்கணும்.
இல்லை, அப்பா உப்பு கரெக்டாக இருக்குன்னு தான் சொன்னார்.
ஏதோ கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குன்னு என்னன்னு தெரில. இவ்வளோ காரம் அதுக்கு அதிகமாக இருக்குமோ?
ஆமாம், காரம் தான்.
ம்.
ஃபஸ்ட் ட்ரைனால பெஸ்ட் ட்ரை. இதே மாதிரி உங்கள் வீட்டில் யாருக்காவது முடியலைன்னா நீங்களும் ஹெல்ப் பண்ணுங்க.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒயிட் கலர் ஹார்ட் கமெண்ட் பண்ணிடுங்க.
சரிங்களா?
டாடா.
டாடா.
நல்லா இருக்கு.
ம்.
நம்ம செஞ்சது நம்மளுக்கே பிடிச்சிருக்கு. என்ன நீங்க?
<laughs>